ஏட்டி, எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த சாம்பாரை வச்சிட்டோம்.
ஆமாக்கா, ஆனா என்ன கிச்சன் தான் கொஞ்சம் நாறி போச்சு. அந்த அண்ணன் நல்லா நீட்டா வச்சிருந்தாவோ, நீங்க சமைக்கிறேங்கிற பேர்ல குப்பையா ஆக்கி போட்டியோ.
ஏட்டி, ஒரு நல்ல விஷயம் செஞ்சா நாலு கெட்ட விஷயம் நடக்க தான் செய்யும். You don't worry. ஏட்டி, ஓ மருமவா சமைக்கவே தெரியாதுன்னு நினைச்சோம், நல்லா சமைச்சு விட்டாளே. ஆமா கனகா, நல்ல மணமா இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதான். ஏட்டி, அதெல்லாம் புருஷ் பாத்துக்கும். ஒரு நாள் தானே, எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுரும். Don't worry.
இந்த ஒரு இங்கிலீஷ் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எப்பா காதுல இருந்து ரத்தம் வருது எனக்கு.
சரிட்டி விடு. பங்கஜ குட்டியை வர சொன்னோம்ல, வந்துருவாளா?
வருவாவோன்னு நினைக்கேன், தெரியல.
சரி, எல்லாரையும் சாப்பிட கூட்டுருவோமா?
ஆமா கூப்பிடுங்க, எல்லாருக்கும் சாப்பாடை போட்டு கடைசியா நம்ம சாப்பிடுவோனே.
ஏட்டி, கடைசியா சாப்பிடுவோம்னு பேசுறாள்வளே, நம்மளாம் உயிரோட இருக்குமான்னு பார்த்துட்டு கடைசியில சாப்பிடுவாள்வளோ தெரியலையே. இரு, முழுசா என்ன பேசுறாள்வனு கேப்போம். எதுக்குடி, மொத ஆளா சாப்பிட்டா நிறைய சாப்பிடலாம்ல, வயிறு நிறையா.
ஏ லூசு இளிச்சக்கா, உங்களுக்கு இதுல உள்ள ட்ரிக்கே தெரிய மாட்டேங்கி.
என்னடி ட்ரிக்கு?
ஏ இளிச்சக்கா, மொதல் சாப்பிட்டோன்னு வச்சுடுங்க, நமக்கு அடுத்து சாப்பிட்றவங்களுக்கு நம்ம குழம்பு வைக்கணும். அது நம்ம தேவையா? அது நம்ம வயிற்றுக்கு பத்தவும் பத்தாது முதல்ல சாப்பிட்டா. இதே இது கடைசியில சாப்பிட்டோன்னு வச்சுடுங்க, சட்டிக்குள்ள போட்டு வரசி கூட திங்கலாம். அது ஒரு நல்ல சுகமா இருக்கும் பார்த்துடுங்க, டேஸ்டா இருக்கும்.
ஓ, இப்படி ஒண்ணு இருக்கோ?
ஆமாக்கா, மொதல் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்றோம் பத்திலா, அதை விட கடைசியில் உட்காந்து எல்லா சோத்தையும் போட்டு அந்த பானைக்குள்ள போட்டு விரவி திங்கிறது தான் நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும் பார்த்துடுங்க. வயிறும் ஜம்முன்னு நிறையும்.
ஓஹோ, இப்படிதான் டெய்லி உன் வீட்ல சாப்பிட்டுட்டு இருக்கியோ?
ஏக்கா டேலியெல்லாம் இல்லக்கா, இந்த சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு வைக்கிற அன்னைக்கெல்லாம் இப்படிதான் செய்வேன் பார்த்துடுங்க. ஆமாம், கடைசியில தான் உட்காந்து சாப்பிடுவேன்.
ஓஹோ, இப்படி ஒரு ட்ரிக் இருக்கா? இவ்வளவு நாள் இது தெரியாம போச்சே. ஆமாடி, இன்னைக்கு நம்மளும் ஒரு கையை பார்த்துருவோம். ஆமா ஆமா, மொத அவ்வளவு சோறு போடும்போது ஒரு ரவுண்டு சாப்பிட்டுருவோம். பிறகு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் சாப்பிட்டு எந்திரிச்சதுக்கு அப்புறம் அதை தூக்கிட்டு போய் கொல்லப்புறத்துல உட்காந்து நம்ம ரெண்டு பேரும் தனியா சாப்பிடுவோம்னே. சரிடி சரிடி, வா போவோம். சரிடி வா, அப்ப போவோம். எல்லாருக்கும் சோத்த போடுவோம், மணி ஆயிட்டுல.
ஆமாக்கா வாங்க போவோம். ஏக்கா நான் இங்கே உட்காந்துக்கிடுறேன், நீங்கள் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுங்கண்ணே.
ஏன் டி, நீ வரலையா?
இல்லக்கா, ரொம்ப நேரமாக அந்த சாம்பாரை போட்டு வச்சது ஒரே கறக்கமாக இருக்கு, இல்லை உட்காந்துக்கிறேனே.
சரிடி சரிடி. புருஷ் புருஷ், சாப்பாடு ரெடி. புருஷ், my dear புருஷ், எல்லாம் ரெடி, சாப்பிட வரலாம். வாங்க சாப்பிடலாம். ஒரு தடவை நம்ம எல்லா ஐட்டமும் கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம். இது கொத்தவரங்காய் கூட்டு, இது நம்ம கஷ்டப்பட்டு வச்ச சாம்பார், இது உருளைக்கிழங்கு சிப்ஸு, இது என்ன கர்மனே தெரியல, நம்ம தான் வச்சோமோ. சரி ஏதாவது பேர் வைப்போம். என்ன வைக்கலாம்? சாப்பிட்டு பார்த்துட்டு வைக்கலாம். அப்புறம் இது என்னது ரவுண்டா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு. ஆமா, அதில் ஒரு கருணக்கிழங்கு இருந்துல்ல, அதை வெட்டி மீன் துண்டு மாதிரி பொரிச்சு வச்சிருக்கேன். 1 2 3 4 5 5. எல்லாம் கரெக்டாக இருக்கு.
ஏ இழிச்சக்கா, என்ன தண்ணிட்டு இருக்கியோ?
ஏட்டி நம்ம செஞ்ச டிஷ்ஷு அதான் டீ டிஷ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு எண்ணி பார்த்தேன்.
கரெக்டாக தான் இருக்கு, நானும் எண்ணி பார்த்தேன். போங்க போங்க, எல்லாரையும் சீக்கிரம் கூட்டிட்டு வாங்க.
நாங்க வந்துட்டோம். ஹே மாமியார் கிழவியோ, நான் உங்களை கூப்பிடவே இல்லையே. நீ கூப்பிடாட்டினாலும் நாங்க வருவோம். ஏ அப்பா, ரெண்டும் சரியான இடம். கொடமா சாப்பிடுற கேக்குடி கொடம். ஷொப்பா, நானே ஆல்ரெடி டயர்ட்ல இருக்கேன் சமைச்சி. உட்காருங்க, சாப்பாடு போடுறேன். ஏட்டி ஏதோ சொல்லுதா பாத்துக்க, ஒரு அளவும் கேட்கல. உனக்கு எதுவும் கேக்குதா? இந்த எல்லா சாப்பாடையும் நம்ம ரெண்டு பேரையும் சாப்பிட சொல்றாடி. ஏட்டி என்னதான் பாசம் இருந்தாலும் எல்லாத்தையும் நம்மளே சாப்பிட முடியுமா? கொஞ்சோண்டு மிச்சம் வச்சிருவோன்னு. சரிடி. இந்த நண்பி நண்பியே ஃபர்ஸ்ட் சோறு திம்போடி, அப்புறமா கொண்டாடுவோம் சரியா? ஆமா ஆமா, வயிறு கையாமையா கையாமையான்னு கத்துதுவா. ஏட்டி ரெண்டு கிழவி ஏதோ பெருசா பிளான் பண்றது போலயே.
விடுங்கக்கா, ஒரு நாள் தானக்கா, நல்லா சாப்பிட்டு போட்டோம் நம்ம பேரை சொல்லி.
ஆமாட்டி, அதுவும் சரிதான். சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன மனமா வச்சிருக்கா. ஆமாட்டி, எத்தனை நாள் உன் மோகன் சமைச்சானே இந்த வாசனை வந்துச்சா பாத்தியா உன் மருமவளே? சரி சாப்பிடுங்க, நான் போய் புருஷ கூப்பிட்டுட்டு வாரேன். யாட்டி உன் கேமராவை அந்த ரெண்டு கிழவி மேலையும் வையி சரியா? எல்லாத்தையும் போட்டு தின்னுட்டு போயிட போறாள்வோ.
ஏக்கா செல்லு வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேனே.
ஏட்டி லூசு லெப்ப, உன் கண்ணை தான் கேமரான்னு சொல்லுறேன் சரியா?
ஆமா போங்க, அது ஏற்கனவே துரு பிடிச்சி போயிருக்கு, நானே கண்ணாடி மாட்டிட்டு அலையிறேன். போங்க போங்க, பார்த்துக்கிறேன்.
இளிச்சக்கா, ஏ இளிச்சக்கா. ஏட்டி பங்கஜ குட்டி வந்துட்டா போலயே.
ஆமாக்கா, அப்படிதான் சத்தம் கேக்குது.
ஏக்கா சமையல்லாம் செஞ்சுட்டீங்களா? அடட பங்கஜ குட்டி, வா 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 வா.
ஏக்கா ஒரு வழியா எப்படியோ கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சுட்டோம்க்கா.
பரவாயில்லையே, நிறைய ஐட்டம் செஞ்சு வச்சிருக்கிறே. பங்கஜ குட்டி ஒரு வாய் சாப்பிடு வரியா? ஏக்க வியானக்கா, இப்பதான் முருங்கக்காய் சாம்பாரை வச்சு சாப்பிட்டுட்டு வாரேன் பாத்துடுங்க வீட்ல. சரி நீங்க சமைச்சதே என்ன தெரியலையே, சரி நம்மளாவது குழம்பு கொண்டு வந்து கொடுக்கலாம் என்னன்னு பார்த்துட்டு வருவோம்னு தான் வந்தேன். ஏட்டி நீ ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு டி எனக்கு. I love you D. Ah love D love D. எதுக்கு சிரிக்கியோ?
இல்ல பங்குச்சக்கா, உங்க இங்கிலீஷை பார்த்து எனக்கு சிரிப்பு வந்துருச்சு.
ஏட்டி நம்ம அந்த காலத்து ஒண்ணாம் கிளாஸ். ஆமா அப்படிதான் இருக்கும். சரி டி வந்துட்டேன் இவ்வளவு தூரம், வாட்டி ஒரு வாய் சாப்பிட்டுட்டி என் கையால. ஏக்க வயிறு ஃபுல்லா இருக்கு பாத்துடுங்க. ஆமா சரி கொஞ்சமா சாப்பிடுறேன், சொத்தோட வைங்க என்ன. ஏட்டி நெட்டவள்ளி நீ வாரியா?
இல்லக்கா, நீங்க சாப்பிடுங்கக்கா. நாங்க தானே சமைச்சோம் பத்தில. அது சமைக்கும் போது 4 கரண்டி 5 கரண்டின்ட்டு வயிற்றுக்குள்ள போட்டாச்சு. ஆமா, டேஸ்ட் பாக்குறேங்கிற பேர்ல 4 கரண்டி 5 கரண்டி மோந்து மோந்து குடிச்சாச்சு. அது ஒரே மந்தமா இருக்கு. நீங்க சாப்பிடுங்கன்னாக்கா நான் கடைசியில சாப்பிடுறேன்.
அப்படியா டி? சரி சரி. இல்ச்சக்கா, உங்க வீட்டுக்காரர் எங்க? அவிய சாப்பிட வரலையா? பிள்ளை எங்க? பங்கஜ குட்டி புருஷுக்கு ஒரே காலையில இருந்து வயித்தால் அடுப்பு. ஆமா, அவர் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு. அதான் இந்த மாமியார் கிழவிகளுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்பாடை போட்டுருவோம் அப்படின்னு போட்டிருக்கேன். சரிக்கா, சரி சரி சரி, நீ உட்காரு வா. அடடே, பஞ்சாமிர்தம். எம்மா, நீ சாப்பிட வந்தியம்மா? இல்ல, கரண்ட் பில்லு கட்டலான்னு வந்திருக்கா. ஆமாக்கா, சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டாவோ சரி அப்படின்ட்டு வந்திருக்கேன், பாத்துடுங்க. சரிம்மா சரிம்மா. ஏன் மருமவ சமைச்சிருக்கா சாப்பிடுன்னு. மத்த எல்லாரும் பேசினாலும் காது கேக்குது, நாம பேசினா மட்டும் எதுக்கு காது கேட்க மாட்டேங்கி? என்னன்னு தெரியலையே. ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போய் ஒரு கிண்டு கிண்டணும் காதுக்குள்ள. ஆமா, அழுக்கு ஏதாவது அடைச்சிட்டு இருக்கோம் காதுக்குள்ள, அதான் நம்ம பேசுறது எதுவுமே கேட்க மாட்டேங்குது. ஒரு கிண்டு கிண்டி விட்டோம்னா காது நல்லா கேட்கும். பங்கஜ குட்டி, சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. ஏன் இழிச்சக்கா, இவ்வளவு சாப்பாடு எதுக்குக்கா போட்டியோ? நான் இப்பதான் வீட்ல இருந்து சாப்பிட்டுட்டு வந்தேன், எனக்கு சாப்பிடவே முடியாதுக்கா. ஏட்டி, சும்மா சாப்பிடு, ஒன்றும் செய்யாது.
ஆமாக்கா, ஃபர்ஸ்ட் தடவை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சிருக்கோம்க்கா. எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சோம் தெரியுமா? எங்களுக்கு தான் தெரியும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கக்கா, அப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
ஞம் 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 ஞம். ஐயே, சாம்பார் ஒரே கசப்பாலாம் இருக்கு. இது என்னத்தை போட்டு வச்சாவளோ தெரியலையே. கூட்டு ஒரே உப்பெல்லாம் இருக்கு. இது ரெண்டு பேரும் என்னன்னு சாப்பிடுறாவோ? காலையில பல்லு ஒழுங்கா வளர்க்கலன்னு நினைக்கேன், கசப்பு கசப்பா தெரியுது. என்ன ஒரே கசப்பா இருக்கு? என்னத்தை போட்டு வச்சாலும் தெரியலையே. மறுபடியும் மூட்டை பூச்சிக்கு மருந்து கலந்துட்டாளோ? ஐயே பாவம், ரெண்டு பேரும் வயசான காலத்துல என்னென்னு சாப்பிடுறாவளோ தெரியலையே. சரி, அவிய மருமவ வச்சது அவியலே சாப்பிடுறாவே. கண்ணை மூடிட்டு நாமளும் சாப்பிடுவோம். ஏதாவது குறை சொன்னா மனசு கஷ்டப்படும். முத தடவையே சமைச்சிருக்காவுல்ல, கண்ணை மூடிட்டு சாப்பிடுவோம். ஞம், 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 ஞம். ஏட்டி பங்கஜ குட்டி எப்படி இருக்கு? ஏக்கா ரொம்ப அருமையா இருக்குக்கா. அப்படியா டி? இந்த சாம்பாரை கொஞ்சம் ஊத்தி பாப்போமோ? ஏட்டி இந்த சாம்பாரை கொஞ்சம் ஊத்தி சாப்பிட்டு பாரு. வேண்டாக்கா, இதுவே நல்லதா இருக்கு, நான் இதையே சாப்பிடுறேன். இல்ல டி, இதுல மிச்ச கிடந்த காய்கறி எல்லாம் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மசாலா தூள் எல்லாத்தையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி வச்சிருக்கேன். ஆமா, டேஸ்டா இருக்கு பாத்துக்க. கொஞ்சம் ஊத்தி சாப்பிடேன். வேண்டாக்கா வேண்டாக்கா, இதுவே என் வயிறு நிறையிற மாதிரி தான் இருக்கு, வேண்டாக்கா. அப்படியா டி? சரி வேண்டான்னா விடு. ஏட்டி வேற எதுவும் சாப்பிடுறியா? கருணக்கிழங்கு பொரிச்சு வச்சிருக்கேன், உருளைக்கிழங்கு அவிச்சு வச்சிருக்கேன், ஏதாவது வேணுமா? வேண்டாக்கா வேண்டாக்கா, இதுவே வாய் நிறைய இருக்குக்கா, போதக்கா. சரிடி சரிடி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஃப்ரெண்டு கிழவியோ ஏதாவது வேணுமா? ஆத்தாடி, அவ பக்கம் பார்க்க கூடாதுப்பா, என்னத்தையாவது போட்டு கொன்னுருவா. இதுவே அப்படிதான் இருக்கு. என்ன இந்த கிழவி கேட்டா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு வர வர நம்ம மேல மரியாதையே இல்ல. மாமியார் கிழவியோ, உங்களுக்கு ஏதாவது வேணுமா? வேண்டாமா வேண்டாமா. என்னாச்சு இந்த ரெண்டு கிழவிகளுக்கும்? வேணுமான்னு தானே கேட்டோம், ஏதோ இது இலையில இருந்து புடுங்கி திங்க வந்த மாதிரி தான் ரெண்டும் மூஞ்சி திருப்பிட்டு உட்கார்ந்துருக்குதுவே. பங்கச்ச குட்டி நல்லா சாப்பிடுவா, அவளுக்கு கொஞ்சம் வீட்டுக்கு கொடுத்து விடணும் பாத்திரத்துல போட்டு. ஆத்தி பாத்திரத்துல வர தராவலாம்ல, ஓடிடுவோம் சொல்லாம கொள்ளாம. என்ன டீ கீழே குனிஞ்சு ஏதோ பேசிட்டு இருக்க? இல்லக்கா இல்லக்கா, சாப்பாடு ரொம்ப அருமையா இருக்கே அதான். ஏட்டி நம்ம வச்ச சாம்பார் ஒர்க் அவுட் ஆகுது டீ.
ஏ இழிச்சக்கா, நீங்க பாட்டுக்கு வேணுமா வேணுமான்னு எல்லாரையும் கேட்டுட்டு இருக்கியோ, கடைசியில நமக்கு இல்லைன்னா என்ன பண்றது?
ஏ டீ லூசுலப்ப, அதான் இப்ப நமக்கு சமைக்க தெரிஞ்சிட்டல, நான் வச்சு தரேன் உனக்கு, கவலைப்படாத, you don't worry. ஐயோ இந்த சாப்பாடு சாப்பிட்டு ரெண்டு அக்காளுக்கும் வாய் இழுத்துட்டுல போதி. ஏக்கா ஏக்கா என்னது செய்த? நல்ல வேளை நம்ம ஒரு வாயோட நிப்பாட்டணும். இவிய மடக்கு மடக்கு மடக்குன்னு நிறைய எழுதி சாப்பிட்டுருப்பாவளோ. ஐயையே மூச்சு பேச்சு இல்லாமல இருக்காவோ, வாய் ஒரு பக்கமெல்லாம் கோணுது. ஏட்டி புருஷுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அடுத்து மீதி எல்லாம் நம்ம காலி பண்ணிடுவோம் சரியா? அட கடவுளே, அந்த அண்ணனுக்கு வர சாப்பாடு கொடுக்க போறாவளா? அது ஏற்கனவே வயித்தால அடுப்புல கிடக்காவோ, இதை சாப்பிட்டுட்டு என்ன நீ பண்ண போறாவளோ தெரியலையே.
ஆ சரிக்கா,
அப்புறம் மிச்சம் இருந்துன்னா நம்ம லட்சுமி வீட்டுக்கு, உமா வீட்டுக்கு, கீதா வீட்டுக்கு, ராணி வீட்டுக்கு இது எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு டிஎன் பாத்திரத்துல போட்டு கொடுத்துருவோம் டி. முத முறையா சமைச்சிருக்கோம் பாத்தியா, அவியிலும் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டும்னே.
அப்படியே சொல்றியே, அப்ப சரிக்கா.
ஐயையே இது ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரையே கொல்லாம விடமாட்டாவு போலயே, கடவுள் தான் காப்பாத்தணும். எப்படி எப்படி நேத்து வச்சாவு பாரு சாம்பாரு, அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள நமக்கு உயிரே பெரும் போலயே. என்னென்ன பொய் தான் சொல்லிட்டு தப்பிச்சு வந்திருக்கேன். என் வாழ்க்கையில ஒரு நாள் இப்படி பொய் சொன்னதே இல்லப்பா முருகா. பாவம் அந்த வயசான காலத்துல அந்த ரெண்டு பாட்டிகளும் மாட்டிக்கிட்டாமா அவங்க கிட்ட சாம்பாரை தின்னுட்டு இப்ப என்ன நிலைமையில இருக்காவளோ தெரியல. சாயந்தரம் போலதான் வீட்டுல போய் பார்க்கணும். நான் நடந்தால் நடை அழகு அழகு, நான் சிரிக்கும் சிரிப்பு அழகு அழகு, நான் ஒருவன் மட்டும்தான் அழகு அழகு. ஏ இளிச்சக்கா, என்ன வரும்போது ஆனந்தமா வாரியோ? பங்கச்ச குட்டி சும்மாதான், காலையில எப்பவும் சுறுசுறுப்பா இருக்கணும், அதான் பாட்டு படிச்சுட்டே வந்தேன். அப்படியா, சரி சரி. ஏக்க உடம்புக்கு ஒன்றும் செய்யலையா, நல்லா இருக்கீங்களா? என்ன டீ நேத்து தானே பார்த்தேன், அதுக்குள்ள என்ன ஆயிர போகுது எனக்கு, நல்லா இருக்கீங்களான்னு கேக்குற? இல்லக்கா உடம்புக்கு எதுவும் செய்தா நல்லா இருக்கலான்னு கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. நல்லா இருக்கம் டி, I am Complan girl.
அப்ப நாங்களாம் யாரு? நான் பூஸ்ட் கேர்ள்.
ஏட்டி வா வா, உன்னதான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன்.
சொல்லுங்கக்கா, இன்னைக்கு ஏதோ குலோப்ஜான் மாதிரி எதுவும் கொண்டு வந்தீங்களா?
ஏட்டி லூசு கிறுக்கி இல்ல டி, நல்லா இருக்கியா? உடம்புக்கு எதுவும் பண்ணுதா? என்னாச்சு பங்கஜ குட்டி, காலையில இருந்து நல்லா இருக்கலா நல்லா இருக்கலான்னு கேட்டுட்டே இருக்க, what wrong with you? ஏக்கா ஒண்ணும் இல்லக்கா, சும்மாதாக்கா. மழையெல்லாம் பெஞ்சில்ல, உடம்புக்கு எதுவும் சளி கிளி பிடிச்சிருக்கோன்னு கேட்டேன். ஏட்டி சொல்லு, நல்லா இருக்கியா? உடம்புக்கு எதுவும் பண்ணுதா?
ஏக்கா நான் நல்லா இருக்கேன்க்கா, எனக்கு என்ன செய்தி? நான் எப்பவும் போல நல்லா ஹெல்த்தியா இருக்கேன், ஒண்ணுமே இல்லையா எனக்கு.
என்ன ரெண்டு பேரும் ஒண்ணும் செய்யல ஒண்ணும் செய்யலன்னு சொல்றாவோ? நேத்து அந்த சாம்பார் தின்னுருந்தா எப்படியும் வயித்தாலையாவது போயிருக்கணுமே, ஒண்ணும் நடக்கல போலயே. பங்கஜ குட்டி, என்னாச்சு உனக்கு? இல்லக்கா, சும்மா தான் கேட்டேன் பாத்துடுங்க.
ஏக்கா, நேத்து சாப்பாடு அருமையா இருந்துல்ல?
ஆமாட்டி ஆமாட்டி, வாரத்துல ஒரு நாளாவது இப்படி செஞ்சிடணும் பாத்துக்க. என்ன நமக்கு மட்டும் தான் அப்படி இருந்துச்சு ஒரு வேளை? அவிகளுக்குலாம் ஒன்றும் செய்யல போலயே, வாரத்துல ஒரு நாள்ல சமைச்சு சாப்பிடணும்னு சொல்றாவே. பங்கஜ குட்டி, நீ நேத்து பாதியிலே போயிட்டல்ல, நல்ல சாப்பாடு, அருமையான சாப்பாடு தெரியுமா உனக்கு? ஏக்கா அப்படியா? எப்படி சொல்றிய? என்னாச்சு? ஏட்டி அந்த கொடுமையை ஏன் கேட்க? மாமியார் கிழவியும் ஃப்ரெண்டு கிழவியும் சாம்பார், கூட்டு, பொரியல் நாங்க வச்ச எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு பார்த்துக்க. எங்களுக்கு கடைசியில ஒண்ணுமே இல்லை. ஐயோ, அப்புறம் என்ன செஞ்சிய சாப்பாட்டுக்கு?
அப்புறம் என்ன செஞ்சோமா, அதுக்கப்புறம் தான் கதையே இருக்கு.
என்னட்டி சொல்ற? ஆமா பங்கஜ குட்டி, அப்புறம் என்ன செய்ய, ஒரே பசி, பசி தாங்க முடியுமா? அந்தால புருஷ் கிட்ட போனை வாங்கி சுகி இருக்கிற எல்லா ஃபுட்டையும் ஆர்டர் பண்ணியாச்சு. ஆமா, நேத்து ஒரு புடி வயிறுலாம் நொம்பி போச்சு. என்ன டீ?
ஆமாக்கா ஆமாக்கா, என்ன அருமையா இருந்து சாப்பாடு. பிரியாணி சாப்பாடு, சாம்பார் சாப்பாடு, எல்லா சாப்பாடும் ஆர்டர் பண்ணிட்டோம். நல்ல வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்து ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுட்டு தான் நான் வீட்டுக்கே போனேன் பார்த்துடுங்க.
நீ தான் பாதிலே போயிட்ட, இருந்திருந்தா நீயும் சாப்பிட்டுருக்கலாம்ல. வேண்டாக்கா வேண்டாக்கா, நீங்க வச்ச சாம்பாரு நல்லாதான் இருந்து பார்த்துடுங்க. சாப்பிட்டு ஏற்கனவே வீட்டுல சாப்பிட்டு தானே வந்தேன். இங்க கொஞ்சம் சாப்பிட்டு சரி பிள்ளைகள் பள்ளியிடத்துல இருந்து வரோம் பத்தியில, அதான் போயிட்டேன். சரி டி, நான் உனக்கு அடுத்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் குழம்பு வச்சு தரேன்னு, அருமையா வைப்பேன் பாத்துக்க. ஐயோ, சாம்பாரே இந்த நிலைமையில இருந்து இதுல சிக்கன் குழம்பு வரையா? அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஊருக்கு ஓடிடணும். ஆ சரிக்கா, வச்சுட்டாங்க.
ஏ இழிச்சக்கா, அப்ப நானும் வரேன், என்ன ஹெல்ப் பண்றதுக்கு, எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு பேரும் செய்வோம், சரியா?
ஆ சரி டீ, வந்துரு. பெரிய தக்காளி பெரிய தக்காளி பெரிய தக்காளி. ஏட்டி ராணி, என்ன வியாபாரத்துல இறங்கிட்டியா? ஆமா ஆமா ஆமா, இது எங்க தோட்டத்துல காய்ச்சது. ஏ ராணி, என்ன சொல்ற, இந்த பூசணிக்காய் விலை எவ்வளோ? குறைச்சு போட்டு தாயே, இன்னைக்கு மதியத்துக்கு கூட்டுக்கு வச்சிடலாம் போலயே. அடடே, இது பூசணிக்காய் இல்ல, தக்காளி தக்காளி தக்காளி, பெரிய தக்காளி. ஏட்டி லூசு ரெட்ட குடுமி, இது தக்காளி பழம் இல்ல, பூசணிக்காய். ஓ ஓ ஓ ஓ, தக்காளி பழம் சொல்றேன் கேட்க மாட்டியா? ஓ ஓ ஓ ஓ, அடி ஆத்தி, டெய்லியும் பல்ல தீட்டுவா போலயே. சரிட்டி சரிட்டி, இந்த தக்காளி பழம் எவ்வளோ? தக்காளி பழம் விற்கிறதுக்கு இல்ல, சமைக்கிறதுக்கு. எட்டி என் கண்ணு முன்னாடி நிக்காத, கடிச்சு கொதறிடுவேன் பெயிரு. ஆமா, எங்கன உள்ள லூசு இல்லப்பே தெரியலட்டி. ஓ ஓ ஓ ஓ.
ஏ ராணியக்கா, என்ன காரியம் பண்ணிட்டியே? நான் ஓடிடுவேன், நான் ஓடிடுவேன், நான் ஓடிடுவேன். ஏ இளிச்சக்கா, இளிச்சக்கா, எந்திரிங்க, என்னாச்சு?
இளிச்சக்கா, இளிச்சக்கா, இக்கா எனக்கு பயமா இருக்குக்கா, மூச்சு பேச்சு இல்லாம கிடக்காவளே.
ஏட்டி ஏட்டி, ஓடி போய் வீட்ல இருந்தவனா கூட்டிட்டு வா போ. அந்த ராணி லூசு இப்படி பண்ணிட்டே. ஐயோ, அவிய வீட்டுக்காருக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? எப்ப பார்த்தாலும் நம்ம கூட தானே சுத்துவாவ. இப்படி பண்ணிட்டே என் பொண்டாட்டியை கூட்டு போய் அப்படின்னா நம்ம என்ன பதில் சொல்ல? தக்காளி பழத்தை எடுத்துக்க மறந்துட்டேன். வாரே இளிச்சவளே. ஐயய்யே, இது சரியான லூசால இருக்கும் போல இந்த ராணி அக்கா. இளிச்சக்கா, இளிச்சக்கா, ஏட்டி என்னட்டி பண்ண இப்போ?
ஏக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்துருவோமாக்கா? மூச்சு பேச்சு இல்லாம கிடக்காவளே, நடு உச்சிலியா பத்து வாங்கி போட்டுட்டோ அந்த ராணியக்கா.
ஏட்டி நான் பேசிட்டு தானே இருந்துச்சு, அது சரியா கவனிக்கல. கண்ணு மூடி கண்ணை திறக்கக்குள்ள இப்படி போட்டுட்டடி வண்டையில பார்த்து.
சரிக்கா தூக்குங்க, இப்படியே போட்டா ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போனாலும் போயிருவாவோ. தூக்குங்க, நம்ம ஒரு ஆஸ்பத்திரியில கொண்டு போடுவோம்.
ஏட்டி என்னட்டி சொல்ற? ஏட்டி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாத, எனக்கு பயமா இருக்குடி.
ஏக்கா ஒன்றும் ஆகாதுக்கா, சீக்கிரமா போய் சேப்பும் வாங்க ஆஸ்பத்திரியில. ஏக்கா நம்ம தூக்கியும் ஒரு அசைவும் இல்லையேக்கா, எனக்கு பயமாலாம் இருக்கு.
ஏட்டி சும்மா நொய்யி நொய்யின்னு பேசாம எட்டி நட, தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில காமிப்போம்.
ஆ சரிக்கா சரிக்கா. ஏக்கா அந்த பக்கமாயே போறியே?
ஆமாட்டி, ஏன் என்னாச்சு?
இல்ல ராணியக்கா அந்த பக்கமா தானே போனாவோ, திரும்ப பூசணிக்காவை தூக்கி நம்ம மண்டையில போட்டாவோன்னா அதான் இந்த பக்கமா போவோம் வாங்க.
ஐயா ஆமாட்டி ஆமாட்டி, அந்த லூசு செஞ்சாலும் செய்யும், அந்த பக்கமாவே போவோம். சே நல்லா கலகலன்னு பேசிட்டு இருந்தாவளே, இப்படி பண்ணிட்டாவளே ராணி அக்கா. டி இன்னும் கொஞ்ச தூரம் தான், எப்படியா தூக்கிட்டு போயிருவோம் டி.
ஆ சரிக்கா சரிக்கா. எவ்வளோ ஜாலியா இருப்பாவோ பேசி சிரிச்சுக்கிட்டு, இப்போ அது பாட்டுக்கு படுத்து கிடக்காவளே, எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்குக்கா.
ஒண்ணுமே ஆகாது டி, அழுவாதே. இளிச்சக்காய நல்லபடியா எந்திரிச்சு வந்துட்டாவனா முருகா, உனக்கு நாலு தேங்காய் உடைக்கேன்பா.
ஏ ராணி அக்கா, என்ன நடக்குதுங்க? உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமாட்டி, அவளை எறும்பு கடிச்சிட்டு அதான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறாவோ.
என்ன இது கால கொடுமையா இருக்கு, எறும்பு கடிச்சதுக்குலாம் ஆஸ்பத்திரிக்கு போவாவளோ? சரி பணம் இருக்கிறவிய போவாவ. என்ன ராணி அக்கா?
ஆமா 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 ஆமா. தூரத்துல போறது இளிச்சக்காவை தான் தூக்கிட்டு போறாவே. யாரு, நம்ம பங்கு சக்கமும் ரெட்டவில்லியும் தானே? இதுக்கு ரெண்டங்க நின்னு என்னத்த உத்து பாக்குதுவோ?
உமா வந்திருக்கா, உமாக்கு எல்லாம் தெரியும். வாங்க ராணியக்கா, உமா கிட்ட போய் கேட்போம்.
ஏட்டி அம்மா, அங்க இளிச்சக்காவை தானே தூக்கிட்டு போறாவோ? என்ன விஷயமா, உனக்கு எதுவும் தெரியுமா?
ஏக்கா நான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தா நீங்க என்கிட்ட கேட்கல.
அப்படியா, உனக்கே ஒண்ணும் தெரியாதா?
ஆமாக்கா, அந்த ராணி அக்கா தான் ஏதோ எறும்பு கடிச்சிட்டு அதான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறாவோ அப்படின்னு சொன்னாவ.
எறும்பு கடிச்சதுக்கு இல்லாம ஆஸ்பத்திரிக்கு போவாவோ? இது எந்த ஒரு கூத்தா இருக்கு?
Jolly jolly jolly.
ஏ ராணி அக்கா அப்படிதானே எறும்பு தானே கடிச்சிட்டு?
ஆமாட்டி ஆமாட்டி ஆமாட்டி, எறும்பு அவளை கடிச்சிட்டு.
பாருமா, ஏ நான் கேட்டாக்கும் இப்படிதான் சொன்னாவோ எறும்பு கடிச்சிட்டுன்னு.
அப்படியா சங்கதி?
ராணி லூசு, நல்ல பெரிய பூசணிக்காயா வச்சிருக்கு. ஏமாத்தி வாங்கிட்டு போனா 4 நாளைக்கு கூட்டு வைக்கலாம் போலயே. கேட்டு பாப்போம். ராணி அக்கா, பூசணிக்காய் உங்க தோட்டத்துல காய்ச்சதா? விக்கிரைக்கா கொண்டு போறியே?
பூசணிக்காயும் இல்ல, பூசாத காயும் இல்ல. இது தக்காளி பழம். தக்காளி தக்காளி தக்காளி.
ஏ ராணி லூசு, இது தக்காளி இல்ல, பூசணிக்காய். பூசணிக்காய் தெரியுமா?
ஏ ஆத்தி, வாயை பொளந்துட்டாளே, நம்ம ஓடிடுவோம். ஊரு ஃபுல்லா லூசுவலா அலையுதுவோம்.
ஏ ராணி அக்கா, பாதி வெட்டி தாரியலா? கூட்டு வைக்கிறதுக்கு வேணும் பார்த்துடுங்க.
ஊ, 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 ஊ.
ஏ லூசு, காது கேக்குதா என்ன? பாதி பூசணிக்காய் தாரியலான்னு கேட்டேன்.
ஏ யாத்தி, இவகிட்டெல்லாம் போய் வாயை கொடுத்துட்டு நிக்கா. இது பூசணிக்காய் இல்ல, தக்காளி தக்காளி தக்காளி. இந்தா வச்சுக்க. வந்த வேலை முடிஞ்சது. இவளையும் எறும்பு கடிச்சிட்டு, கீதாவை எறும்பு கடிச்சிட்டுடோய். அட ராணி லூசு, இப்படித்தான் இளிச்சக்காவையும் பண்ணிருப்பாளோ? கீதாவை போட்டு தள்ளிட்டாளே.
ஹே இலிச்சு,
சொல்லு மொட்டையா.
எனக்காக ஒரு பாட்டு பாடேன்.
ஹேய் மொட்டையா, நீ வேணா எனக்கு ஒரு பாட்டு டெடிகேட் பண்ணே.
நானா? சரி சரி, நானே பாடுறேன். வெண்மேகம் பெண்ணாக உருவானதோ, என் நேரம் என்னை பார்த்து விளையாடுதோ, உன்னாலே பல ஞாபகம் என் முன்னே வந்தாடுதே, என் நெஞ்சம் திண்டாடுதே.
அதுல ஒரு தாத்தா வருவார்ல, அந்த தாத்தா மாதிரி தான் நீயும் இருக்க.
இழிச்சு இழிச்சு, நான் கண்ணை மூடி கனவு கண்டா கூட நீ கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்க.
டாக்டரே டாக்டரே, என்ன இது டாக்டர் தூங்கிட்டு இருக்காரு உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்து. டாக்டரே டாக்டரே.
ஆ ஆ ஆ, தூக்கம் தூக்கம்.
டாக்டர் டாக்டர், பதறாதீங்க பதறாதீங்க, நாங்க தான் நாங்க தான்.
சாரிம்மா சாரிம்மா, யாருமே இல்லைன்னு கொஞ்சம் கண்ணை சந்துட்டேன்.
டாக்டர் டாக்டர், எங்க ஃப்ரெண்டு மேல தலையில பூசணிக்காய் விழுந்துட்டு, அதுல இருந்து மூச்சு பேச்சு இல்லாம கிடக்காவ, கொஞ்சம் என்னன்னு பாருங்களேன்.
ஆ, இந்த பாக்குறமா, தள்ளுங்க. பேஷண்ட் யாரு? என்னாச்சு இவங்களுக்கு? என்னாச்சு? யாரு இப்படி பண்ணுது?
டாக்டர் டாக்டர், எங்க ஊர்ல ராணி அக்கா ராணி அக்கான்னு ஒரு அக்கா உண்டு பாத்துடுங்க. அவிய காலையில தோட்டத்துல இருந்து பூசணிக்காய் பறிச்சுட்டு வந்தாவோ.
ஐயோ, அப்ப இளிச்சக்கா வந்து எவ்வளவு அந்த பூசணிக்காய் அப்படின்ட்டு கேட்டப்போ, இது பூசணிக்காய் இல்ல தக்காளி பழம் அப்படின்னு சொல்லிட்டு தலையில தூக்கி வீசிட்டாவோ. நடு உச்சிலே பார்த்து வீசிட்டாவோ. அப்ப உளுந்தவியதான் என்ன எந்திரிக்கல டாக்டர்.
What nonsense! யாருமா அந்த பொம்பளை பூசணிக்காவை தூக்கி தலையில வீசி இருக்கு? நான் கேஸ் போடாம விட மாட்டேன்.
ஐயோ டாக்டர் வேண்டாம் டாக்டர், எப்படியாவது எங்க இளிச்சக்காவை காப்பாத்தி கொடுங்க. அவங்க வீட்டுக்குலாம் இன்னும் தெரியாது, நாங்க நேரா ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு வாரம் பாத்துடுங்க. மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கா, ஒரு மணி நேரம் ஆகி போச்சு.
ஒரு மணி நேரமா வச்சுட்டு என்னம்மா பண்ணீங்க? சீக்கிரமா தூக்கிட்டு வரணும்னு உங்களுக்கு தெரியாதா?
டாக்டர் டாக்டர், நாங்க கொஞ்ச நேரம் எழுப்பி எழுப்பி பார்த்தோம் பாத்துடுங்க, எலும்பவே இல்லாத நேரம் இங்க தூக்கிட்டு வாரோம்.
இளிச்சு, ஹே இளிச்சு, எந்திரிப்பா, என்னாச்சு உனக்கு? இப்பதானே என் கனவுல கலகலன்னு சிரிச்சுட்டே இருந்த, என்னாச்சு அதுக்குள்ள உனக்கு?
ஏ இளிச்சக்கா, இளிச்சக்கா, எந்திரிங்கக்கா. ஏக்கா என்னக்கா இப்படி பண்றீங்க? எந்திரிங்கக்கா.
ஏட்டி அழுவாதட்டி, அந்த முருகனுக்கு வேண்டி இருக்கேன், எப்படியாவது இளிச்சக்கா பழிச்சிருவாவோ.
ஹலோ, ஆமா ஆமா, சீரியஸான கேஸ் தான். 5 நிமிஷம் இருக்கும். இந்த வந்துடுறேன். ஏம்மா எதுவும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். 5 நிமிஷத்துல வந்துடுறேன், என்ன பார்த்துடுங்க.
டாக்டர் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, ஆமா நல்ல பெரிய ஊசியா போடுங்க. ஊசி போட்டதுல இளிச்சக்கா எந்திரிக்கணும்.
You don't வரிமா, நான் பார்த்துக்கிறேன். அது என்னோட இழிச்சு, நான் அவளை சீக்கிரமா சாதாரணமா விட்டுற மாட்டேன். நான் பார்த்துக்கிறேன், you don't worry.
ஏட்டி ஏதாவது அசைவு தெரியுதா?
ஏக்கா ஒரு அசைவும் இல்லக்கா, அப்படியே தான் படுத்திருக்காவோ ஒரு மணி நேரமா.
இளிச்சக்கா, ஏ இளிச்சக்கா எந்திரிங்க. ஏட்டி இந்த டாக்டர் ஒரு படியா பேசிட்டு போறாரே, யாருக்குன்னு இளிச்சக்காவு தெரியுமோ?
ஏக்கா ஆமாக்கா, ஒரு தடவை நம்ம எப்போ ஆஸ்பத்திரிக்கு கூட்டு வந்திருந்தோம்ல இளிச்சக்காவை, அது என்ன எபிசோடுன்னு தெரில பார்த்துடுங்க. ஆமாம், முன்னாடி போய் பார்த்தா தெரியும் பழைய வீடியோவெல்லாம். அப்போ கூட்டு வந்திருந்தப்போ இந்த டாக்டர் நம்ம இளிச்சக்கா பின்னாடி தானே சுற்றிட்டு அலைஞ்சாரு, முத்தம் கூட கொடுத்தாருல, ஞாபகம் வருதா?
ஏ ஆமாட்டி ஆமாட்டி, முத்தம் கொடுத்த டாக்டர் அவர் இவருதானோ? சரி சரி, அப்ப இளிச்சக்காவை எப்படியும் காப்பாத்திருவாரு டி. அழுவாத டி, அதான் ஆஸ்பத்திரி கூட்டு வந்துட்டோம்ல, எப்படியும் காப்பாத்திருவாரு, அழுவாத.
ஆ சரிக்கா.
ஏட்டி பாத்தியா அந்த ராணி லூசு என்ன பண்ணிட்டுன்ட்டு? என்னமோ அதுக்கிட்டலாம் ஒரு கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் பாத்துக்க.
ஏக்கா ஆமாக்கா, பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சொல்லி ஏதாவது எடுப்போம்க்கா ஆக்ஷனு. இப்படியே விட்டோம்னா அப்புறம் நாளைக்கு நம்ம நிலைமையும் இப்படி தான் ஆஸ்பத்திரியில வந்து படுக்கிற மாதிரி ஆயிரும்.
பாப்போம் டி, முத இளிச்சக்கா எந்திரிக்கட்டோன்னே, அதுக்கப்புறம் ஊர்ல போய் என்ன முடிவு எடுக்கணும்னு பாத்துக்கிடுவோம். எஸ்கியூஸ் மீ, இங்க பேஷண்ட் யாரு? ஐயையே, இது என்ன ராணிக்கு சொந்தக்கார மாதிரி எல்லாம் இருக்கு இதுவும். எப்ப ரெட்ட குடுமி, இதுதான் அந்த படுத்திருக்க பத்தில அந்த அக்கா தான் பேஷண்ட். ஆமா, தூக்கிட்டு போறீங்களா? என்னாச்சு உங்களுக்கு? எப்போ அது வந்து தக்காளி பழம் மண்டையில, சி இல்ல இல்ல இல்ல, பூசணிக்காயே மண்டையில விழுந்துட்டு அதுல இருந்து மூச்சு பேச்சு இல்லாம இருக்காவோ, அதான் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு வந்திருக்கோம். சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கீழே இறங்கி நில்லுங்க.
ஏக்கா இது நர்ஸு பிள்ளையா?
ஏட்டி அப்படிதான் இருக்கும்னு நினைக்கேன், ஆஸ்பத்திரியில தானே இருக்கு.
இங்க தான் வேலை செய்யுமா இருக்கும். இவங்கள டாக்டர் ஐசியூல சேர்க்க சொல்லியிருக்காங்க. நீங்க வீட்டுக்கு போயிட்டு அப்புறமா வரணும்னாலும் வாங்க, இல்ல இங்க வெயிட் பண்ணாலும் பண்ணுங்க.
எப்போ இங்கே வெயிட் பண்றோம் பூ, நீங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க.
பங்குச்சமக்கா இங்கிலீஷ்லாம் பேசுறியே, ஜாலிதான்.
ஏட்டி கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் டி, என் பிள்ளைகளும் சொல்லி கொடுக்கும்.
அப்ப சரி, நீங்க ரெண்டு பேரும் இங்கே வெயிட் பண்ணுங்க, இவங்கள ஐசியூல அட்மிட் பண்ணிடுறேன்.
ஆ சரி பூ.
ஏக்கா காலையில் ஒரு டீயும் ரெண்டு பிஸ்கெட்டு தான்க்கா தந்தாவோ வீட்டில். அது இந்த இப்போ நடந்த கலவரத்தில் செமிச்சு போயிட்டுக்கா. வாரியெல்லாம் கொஞ்சம் வெளியே போய் வடை ஏதாவது சாப்பிட்டு வருவோம்.
ஏட்டி நானும் காலையில ஒன்றும் சாப்பிடல, நடந்த கலவரத்துல கிறுகிறுன்னு வருது, சுகரு பிரஷர்ல ஏறிடும் போல. வா ஏதாவது சாப்பிட்டு வருவோம். சாப்பிட்டு வந்தோடனே டாக்டர் ஒரு நல்ல செய்தியா சொன்னாருன்னா கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா இருக்கும்.
அதெல்லாம் நல்ல செய்தியாக தாக்கா சொல்லுவாவோ. ஒன்றும் இல்லை, போங்க நம்ம சாப்பிட்டு வருவோம்.
ஏக்கா என்ன சாப்பிடுதியோ?
ஏட்டி அவருக்கு கொழுப்பை பத்தியா மண்டை நிறைய வெள்ள முடி வச்சுட்டு நம்ம ரெண்டரையும் பார்த்து எக்கான்னு சொல்றாரு. ஏ அண்ணே சாப்பிட்றதுக்கு சூடா என்ன இருக்கு?
ஏக்கா பால், டீ, காபி, வடை இந்த மூணும் தான் இருக்கு. நீங்க என்ன சாப்பிடுறியோ?
ஏட்டி காலையில இருந்து டீ வடைலாம் சாப்பிட்டு வயிற்றுக்கு ஒரு மாதிரி இருக்கு டீ, ஒரு பண்ணு வாங்கி சாப்பிடுவோமா?
ஆ சரிக்கா.
அண்ணே ஆளுக்கு ஒரு பண்ணு தாங்க போதும்.
இந்தாங்கக்கா.
ஏட்டி நைட் ஆயிட்டா வீட்டில் எல்லாரும் தேடுவாங்களே. நான் அவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன் பார்த்துக்க, இந்த மாதிரி இளிச்சக்கவா ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம் அப்படின்ட்டு. அவர் சரி பொறுமையாக வாங்க அப்படின்ட்டாரு. என் வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன் வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்களோ டீ?
ஏக்கா நீங்கள் கூட இருக்கியல்ல, நீங்கள் இருந்தால் எங்கள் அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாவே.
சொல்ல மாட்டாவா? இருந்தாலும் பூ வச்ச பிள்ளை எப்படி நைட்டு வெளியே கூட்டிட்டு சுத்துறேனே, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, மனசுக்கு சங்கடமாயே இருக்கு.
ஏக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா. ஞம் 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 ஞம்
<laughs> ஏட்டி என்ன சின்ன பிள்ளையாவே இருக்கியேட்டி.
ஞம் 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 ஞம்.
ஞம், ஞம், ஞம். ஏட்டி இளிச்சக்கா கண்ணு முழிச்சிட்டாவே, நல்லா சிரிச்ச மூஞ்சியோட இருக்காவே. சாலி வீட்டுக்கு போயிடலாம்.
ஆமாக்கா, இப்போ இந்தாக்கா மனசுக்கு நல்லா இருக்கு, சிரிச்ச மூஞ்சியோட பார்க்குறக்கு.
டாக்டர் டாக்டர் பீஸ் எவ்வளோன்னு சொன்னீங்கன்னா கட்டிட்டு கூட்டிட்டு போயிருவோம். இல்லைன்னா நைட் இங்க தங்கணுமா?
இருங்கம்மா இருங்கம்மா, நீங்க டாக்டரா நான் டாக்டரா? நான் சொல்றத ஃபர்ஸ்ட் கேளுங்க.
ஏக்கா பொறுமையா இருங்க, அவர் ஏதோ சொல்றாருல கேட்போம்.
ஆ சரி டி.
இம்மா இப்போ இவங்களுக்கு 30 வயசுன்னு வச்சுக்கோங்க. ஆனா இப்போ இவங்க 30 வயசு கிடையாது, 5 வயசு குழந்தை.
டாக்டர் என்ன சொல்றியே, ஒன்றும் புரியலையே.
இவங்க மூளைக்கு போற நரம்புல அளவுக்கு அதிகமா அடிபட்டிருக்கு. அதனால இவங்க 30 வயசுல இருந்து 5 வயசு குழந்தையா மாறிட்டாங்க.
ஐயோ இது என்ன கால கொடுமையா இருக்கு.
நீங்க இவங்களை இனிமே 5 வயசு குழந்தைய எப்படி பார்த்துப்பீங்களோ அதே மாதிரி பார்த்துக்கணும்.
ஞம், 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 ஞம்.
ஐயையே பங்குச்சமக்கா அங்க பாருங்க, இளிச்சக்கா கை சூப்புறாவே.
இம்மா இனிமே அவங்க எல்லாமே செய்வாங்கம்மா. 5 வயசு குழந்தை எப்படி நடந்துக்குதோ அதே மாதிரி தான் இருப்பாங்க. நீங்க தான் கவனமா பார்த்துக்கணும்.
ஐயோ டாக்டர், இவியலுக்கு 5 வயசுல ஒரு குழந்தை இருக்கே, நாங்க இவியல வீட்டுல கொண்டு எப்படி விடுவோம்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதம்மா, அது உங்க ப்ராப்ளம்.
பில்லு கட்டிட்டு கூட்டிட்டு போகலாம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஆண்டி ஆண்டி பசிக்குது. ஏட்டி எனக்கு பயமா இருக்கு டி. ஏட்டி இவிய புருஷனுக்கு இவிய மாமியாருக்குலாம் நான் என்ன பதில் சொல்லுவேன்? இந்த ராணி கிறுக்கியால என்ன நடந்துச்சு பாத்தியா?
ஏக்கா நம்ம மறுபடியும் ஒரு பூசணிக்காய் எடுத்து வாங்கி மண்டையில போட்டு பாப்போமா? பழைய நிலைமைக்கு திரும்புறாவளா பாப்போமா?
ஏட்டி கிறுக்கி என்னத்த வளர்றா? அப்படி செஞ்சா பழைய நிலைமைக்கு திரும்பிடுவாங்களா?
ஏக்கா படத்துல எல்லாம் அப்படிதானக்கா காட்டுறாவோ? ஒரு தடவை அடிபட்டுச்சுன்னா மறுபடியும் அதே இடத்துல அடிபட்டுனா பழைய நினைவுலாம் வந்துருதுல்ல. நான் வேணா ஒரு பெரிய கட்டை எடுத்துட்டு வரட்டா?
ஆண்டி பிஸ்கட் வேணும் ஆண்டி. ஏ இளிச்சக்கா இருங்க, போற வழியில வாங்கி தரேன். ஐயோ இளிச்சக்கான்னு சொல்லக்கூடாதா? ஏ பாப்பா போற வழியில வாங்கி தரேன். என்னம்மா ஆண்டி வாங்கி தரேன். ஐயா குண்டு ஆண்டி நல்லா பேசுறாவ ஜாலி.
ஏக்கா என்னக்கா நீங்களும் அவிய கூட சேர்ந்து இப்படி பேசிட்டு இருக்கியே?
ஏட்டி பரவு என்ன பண்ண சொல்ற? வா மொத பிள்ளை கட்டிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம். போற வழியில யோசிப்போம், அவிய வீட்டுல கொண்டு விடுறதா இல்லைன்னா எங்க வீட்டுல வச்சு பாத்துக்கிறதானே. ஏதாவது சொல்லி சமாளிக்கணுமே. அவிய வீட்டுக்காருக்கு என்னத்த சொல்லி சமாளிக்க தெரியல. பிறகு என் புருஷனையும் சமாளிக்கணும். போ ஒரே மண்டகனமா ஆயிட்டு நிக்கின்ற அணியால.
ஏக்கா அப்ப நானும் துணைக்கு உங்க வீட்டுக்கு வரட்டா?
சரிடி போற வழியில பேசிக்கிடுவோன்னே. மொத ஆஸ்பத்திரி விட்டு கிளம்புவோம் வா.
ஆ சரிக்கா வாங்க போவோம்.
ஹாய் மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க வீடியோ போடுறோம்ல, எங்களுக்காக நீங்க ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க.